என்ன பசங்களா போலாமா நம்ம எல்லாம்? சரிக்கா வாக்கா போலாம். ஏண்டி சின்ன பொண்ணு, இந்த பசங்களெல்லாம் எங்கடி காலையிலே கூப்பிடணும் போற? கொஞ்சமாவது புத்தி கிதிக்குதாடி. இப்போ என்னம்மா உனக்கு? அவங்க அம்மாவே கம்முனுக்குறாங்க, நீ அவங்கள உசுப்பேத்தி விடுற போல தெரியுது. அது இல்லடி, காலையிலே கூப்பிடணும் போயிரு, அதுக்காக கேட்டேன்டி. ஆ நாளைக்கு வேறு நியூ இயர், இன்னைக்கு நைட் பன்னெண்டு மணி கேக் வெட்டணும்ல, அதுக்கு தான் போய் எல்லாம் நம்ம தெருவில் டெக்கரேட் பண்ணலான்னு கூப்பிட்டு போகிறேன். ஓ ஓ அப்படியாடி, சரிடி, கேக் வெட்டும் போது எங்களையும் கூப்பிடுடி, கொஞ்சம் கேக்காக தருவ. சரிம்மா பார்க்கலாம் பார்க்கலாம், முடிஞ்சா கூப்பிட்றேன். ஏண்டி சின்ன பொண்ணு, உன் பெரியம்மாவை மறந்துட்டு போறடி, அப்படியே சித்தியும் மறந்துட்டு போறடி, மறக்காம கூப்பிடுடி. சரிங்க சித்தி, உங்களை போய் கூப்பிடாம இருப்பேனா? பெரியம்மா உங்களையும் தான் மறக்காம வந்துருங்க நைட் பன்னெண்டு மணிக்கு. சரி நட பசங்களா போகலாம், இப்போயே டைம் ஆகுது. சரி சின்ன பொண்ணு போலாம் வா. சரி பசங்களா பத்திரமா போயிட்டு வாங்க. ஏண்டி அருணு கண்மணி, நீங்கள் மறக்காம டவுனுக்கு போயிட்டு அந்த மேலே கட்டுறது கலர் பேப்பரு கலர் அவுட்டு இதெல்லாம் மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க. ஆ சரிக்கா, இதெல்லாம் நானும் வரணும் பார்த்துக்கிறேங்க்கா. ஏய் சின்ன பொண்ணு, அப்போ நான் என்ன பண்ணுறது? ஏய் குளிச்சி, நீ நானும் போய் நம்ம ஊர் பேக்கரியில் பத்து கிலோ கேக் ஆர்டர் கொடுத்துக்கிறோங்க, அதை வாங்கிட்டு வரணும். ஓ அப்படியா சின்ன பொண்ணு, சரி சின்ன பொண்ணு. சரி பசங்களா, இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே ஆறு இல்லைன்னா ஏழு மணி ஆகிடும், கொஞ்சம் சீக்கிரமாக வரதுக்கு பாருங்க, ஓகேவா?
ஓகே சின்ன பொண்ணு, முடிஞ்சாலும் சீக்கிரமாக வரதுக்கு பார்க்குறேங்க.
சரிடா அருணு, கண்மணி, அருணு, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ கிளம்புங்க, நானும் குளிச்சியும் போய் பேக்கரிக்கு போகிறோம். சரிக்கா நடடா அருணு போகலாம். அடி குளிச்சி வாடி நாமளும் போகலாம், அப்போ தான் சீக்கிரம் வர முடியும். சரிக்கா நடக்கா நடக்கா போகலாம். ஏண்டா அருணு, இன்னும் நம்ம சின்ன பொண்ணும் குளிச்சும் வரலையடா.
சரி கண்மணி, இப்போ என்ன பண்ணுறது நாம்போ?
சரிடா அருணு, ஒரு வேலை பண்ணலாம், நம்ம இந்த இடத்தெல்லாம் டெக்கரேட் பண்ணலாம், அதுக்குள்ள குள்ளச்சியும் சின்ன பொண்ணும் வந்துருவாங்க.
சரி கண்மணி. எப்படியோ கண்மணி ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சு.
ஆமாண்டா அருணு, சரியா சொன்னேன். சின்ன பொண்ணு வேற ஒன்றும் ஆளே காணோம். சரி வா, அது வரைக்கும் அந்த திண்ணை மேல உட்காரலாம்.
சரி கண்மணி.
ஏண்டா அருணு, நம்ம எவ்வளவு சூப்பரா டெக்கரேட் பண்ணிக்கிறோம்னு பாரா.
ஐடியாலாம் இருந்து தானே, அதான் இவ்வளோ சூப்பராக இருக்குது.
கண்மணி அருணு வாங்கடா, கேக் வாங்கிட்டு வந்துட்டேங்க. பரவாயில்லையே, நல்ல பெரிய கேக்கை தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. என்ன என்ன பத்து கிலோ கேக்கு கண்மணி. ஆமாண்டி கண்மணி, இந்த ஆர்டரை பேக்கரிக்காரன் மறந்துருக்கிறான். நாங்கள் போனவனு தான் உனக்கே ஞாபகம் வந்துச்சு. அப்போ ஆரம் செஞ்சு எட்டுன்னு வரத்துக்குள்ள டைமே ஆயிடுச்சு கண்மணி, அதான் இவ்வளோ லேட்டு. சரி சரி, மணி வேற பதினொன்று ஐம்பது ஆயிடுச்சு. சீக்கிரம் பெரியம்மா சித்தி எல்லாம் போய் கூப்பிட்டு வந்துரு குளிச்சி. நான் இதை போறேன் கண்மணி.
சின்ன பொண்ணு, எவ்வளோ நேரம் தான் கேட்க பிடிச்சினே இருப்ப, இந்த டேபிள் மேலே வையா.
சரிடா அருணு. என்ன சின்ன பொண்ணு, கேக் வந்து வெண்ணிலா ஃப்ளேவரா? ஆமாண்டி கண்மணி, சரியா சொன்னேன், வெண்ணிலா ஃப்ளேவர் தான். அதான் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சு. ஏண்டி சின்ன பொண்ணு, பரவாயில்லையே, இவ்வளோ பெரிய கேக் வாங்கியிருக்க. என்ன பெரியம்மா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சரி கேக் வெட்ட ஆரம்பிக்கலாமா? பன்னிரெண்டு மணி ஆக போகுது. ஒரு நிமிஷம் மக்களே, நீங்களும் நியூ இயர்க்கு உங்க ஊர்ல கேக் வெட்டியிருப்பீங்க. எத்தனை கிலோ கேக் வெட்டணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் மக்களே. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.